கேட்டால் என்ன சொல்கிறாங்க, பிறக்கிறதும் ஒரு தடவை தான் பிறப்போம், வாழ்க்கைன்றது ஒரு தடவை தான் வரும். ஆண் தவறான போகலாம், இல்லை பெண் தவறாக போகலாம். நம்ம தான் பணம் இருக்க அப்படின்ற மாதிரி தவறான எண்ணங்கள், தவறான நடவடிக்கைகள் அதை தெரிஞ்சு போயிடுச்சுன்னா ஆணும் சரி பெண்ணும் சரி அவங்க வீட்டில் கேட்க ஆரம்பித்தா, ஸோ இது என்ன பண்ணணும், இவங்க இருக்கிறதே இப்போ டிஸ்டர்பன்ஸ் யாருன்னா அவங்க வீட்டுக்காரர் மட்டும்தான். அவரை பிரிக்கிறதுக்கு ஒரே வழி black magic. பொண்ணு யூஸ் பண்ண துணி, காலடி மண், முடிஞ்சால் அந்த பீரியட்ஸோடு யூஸ் பண்ண துணி, என்ன மாதிரி இல்லை black magic பொதுவாக எந்த மாதிரி பிளாக் மேஜிக்காக இருந்தாலும் சரி எடுத்துடலாம். ஏதாவது ஏவல் பேய் பிசாசு எதனா ஏவி விட்டாதான் அது மட்டும்தான் கஷ்டம். ஆத்மா போய் உக்காந்துரும், அவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே சேரக்கூடாது, தனிக்கு தானே பேசுவாங்க, தனக்கு தனியாக காதில் ஏதோ சத்தம் பேசிகிட்டே இருக்கு, எனக்கு தூங்க முடியல. அதாவது உடம்புல இருக்கிற ரத்தம் சுண்டிடும், தலை முடி கொட்ட ஆரம்பிச்சிடும், பார்வை கண் பார்வை குறைஞ்சிரும், உடம்புல வியாதியோ வியாதி, ஹாஸ்பிட்டலுக்கோ வீட்டுக்கோ ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டுக்கோ சுற்றி இருந்தால் தான். ஆனால் மொத்தத்தில் உங்களுக்கு சாவு எப்போ இருக்கோ அது வரைக்கும் அது கூடவே இருக்கும்.
இப்போ பேரிடர் அப்படிங்கிறது வரப்போகுதுங்கிறது நீங்க சொல்றதுல இருந்து நம்மளுக்கு உறுதியா தெரியுது.
கண்டிப்பாக வரட்டும் வரட்டும்ன்ற வரணும்.
Taste Daily. Taste the Daily.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம தீன் பாய் அவர்கள் கூட தான் இருக்கோம். அவர்கிட்ட பேசுறதுக்கும் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. வாங்க பேசலாம். வணக்கம் பாய், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கிறேம்மா, அல்லாவுடைய புண்ணியத்தில் நல்லா இருக்கிறேன்.
இப்போ பாத்தீங்கன்னா டிவோர்ஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதுவும் சினிமால வந்து மாசத்துக்கு ஒரு டிவோர்ஸ் நியூஸ் கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துருச்சு. அப்படின்னும் போது எதனால இந்த டிவோர்ஸ் ஃபர்ஸ்ட் நடக்குது?
டிவோர்ஸ் நடக்கிறதுக்கு எதனாலன்னு இல்லை, சொல்கிறதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு வந்து ஹைஃபையாக வாழ்கிறதுக்காக நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. இருக்கிற லேடிஸ் என்கிட்ட வர கேஸில் வந்து நிறைய பேர் வந்து தான் சொல்கிறாங்க, எனக்கு வந்து என் மனைவி வந்து டைவர்ஸ் கேட்குறாங்க, எதனால பண்ணால் நான் வந்து சம்பாதிக்கிறது பத்தலையா? கேட்டால் என்ன சொல்கிறாங்க, பிறக்கிறதும் ஒரு தடவை தான் பிறப்போம், வாழ்க்கைன்றது ஒரு தடவை தான் வரும், அதை உங்ககிட்ட நான் கஷ்டத்தில் வாழணும்னு எனக்கு அவசியம் இல்லையே, நான் ஹைஃபையாக வாழ்ந்துட்டு போகிறேன், எனக்கு டைவர்ஸ் கொடுன்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த மாதிரி டைவர்ஸ் கொடுக்குறது கேட்குறது நிறைய காரணங்கள் இருக்குது. ஒன்று, ஆண் தவறான போகலாம், இல்லை பெண் தவறாக போகலாம், அது மூலிமா கூட டைவர்ஸ் ஆகலாம். ஒன்று, குழந்தைங்க இல்லாத வாரிசு இல்லாதனால கூட டைவர்ஸ் பண்ணுறாங்க. ஒன்று, வசதி ஹைஃபை வாழ்க்கை இல்லாத கூட பண்ணுறாங்க. இந்த மாதிரி கள்ள தொடர்பு அந்த மாதிரி இருக்கிற போதெல்லாம் அதுக்கும் டைவர்ஸ் வருது. டைவர்ஸ்ன்றது அதற்கு இப்போ நிகர காலகட்டத்துக்கு காமன் ஆகிடுச்சு.
இப்போ இந்த லவ் பண்ணும்போது பிரேக்கப் பண்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. என்னதான் இருந்தாலும் கல்யாணம் ஆகல சீக்கிரம் பிரிஞ்சிடுறாங்க அப்படிங்கிறது. இப்போ கல்யாணம் ஆகி ஒரு 2-3 வருஷத்துல டிவோர்ஸ்னா அதை கூட புரிஞ்சுக்க முடியுது, சரி ஓகே எதனா ஒரு புரிதல் இல்லை அப்படிங்கிறது. ஆனா ஒரு 10 வருஷம் 15 வருஷம் வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் டிவோர்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறது நம்மளால கொஞ்சம் புரிஞ்சுக்கவே முடியல.
ஈகோ பிரச்சனை. ஆமாம், அது ஈகோ பிரச்சனை அது. ஏன்னா 15 வருஷம் 20 வருஷம் குடும்பம் நடத்தியிருக்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாங்கன்னா ஆரம்பத்தில் கஷ்டத்தில் இருக்க சொல்லலாம் மனைவி வந்து நமக்கு துணையாக இருப்பாங்க, எல்லா விஷயத்துக்கும் நமக்கு துணையாக இருப்பாங்க. அப்போ வந்து நமக்கு பணமோ வசதியோ ஒன்றுமே இருக்காது. இன்றைக்கி ஒரு 10-15 வருஷம் ஆகிட்டு இவரும் ஒரு லெவலில் இருப்பார். அப்போ இவர் என்ன பண்ணார், இவங்க வந்து கொஞ்சம் சினிம்சில வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க.
நம்ம தான் பணம் இருக்க அப்படின்ற மாதிரி தவறான எண்ணங்கள், தவறான நடவடிக்கைகள், அது தெரிஞ்சு போயிடுச்சுன்னா ஆணும் சரி பெண்ணும் சரி அவங்க வீட்டில் கேட்க ஆரம்பித்தா அது பிரச்சனை. 15 வருஷம் ஆச்சு உங்கள்கிட்ட குடும்பம் நடத்தி இது வரைக்கும் நான் அந்த மாதிரி பண்ணலையே அப்படின்ற மாதிரி பேச்சு வர பேச்சு இதெல்லாம் பிடிக்காதனால தான் டைவர்ஸில் நிற்கிற காரணமே இதுதான். நிறைய பேர்
ஓகே, இந்த பர்சனல் பிரச்சனைகள் வந்து ஓகே. இப்போ இந்த மை வச்சு இந்த பிரிச்சு விடுறது, பிளாக் மேஜிக்லாம் இந்த மாதிரி டிவோர்ஸ்குள்ள வரதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு?
இருக்குது. இதில் வந்து சொல்லப்போனால் இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பையன் ஒருத்தர் லவ் பண்ணுறாங்க, அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்கள பார்த்தா அவங்க ஃபேமிலி மேனாக இருப்பாங்க, அவங்க வந்து மேரிடாக இருப்பாங்க, அவங்க குழந்தையாக இருக்கும், ஒரு 10 வருஷம் அவங்க கூட கல்யாணம் ஆகி இருக்கும். அந்த நேரத்தில் வந்து இவர் வந்து ரொம்ப அந்த பொண்ணு கூட வாழணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை இருக்கும். ஸோ இது என்ன பண்ணணும், இவங்க இருக்கிறதே இப்போ டிஸ்டர்பன்ஸ் யாருன்னா அவங்க வீட்டுக்காரர் மட்டும்தான். அவரை பிரிக்கிறதுக்கு ஒரே வழி black magic. அந்த black magic பண்ணால் அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, சின்ன பிரச்சனை கூட பெருசாகும். சண்டை பெருசாகிட்டு அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சு இவங்க வீட்டுக்கு தெரிஞ்சு எனக்கு தேவையில்லை, இந்த மாதிரி மனுஷன் கூட வாழ்றதுக்கு நான் பிரிஞ்சே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பிரிஞ்சிடுறாங்க. அதில் தான் வந்து டைவர்ஸ் கேஸ் போடுறாங்க. டைவர்ஸ் போட்டு பிரிஞ்சாகணும்னா இந்த ஆப்போசிட் பார்ட்டிக்கு வந்து ஃப்ரீ ஆயிடுச்சு. ஸோ இவர் கேட்கறதுக்கு ஆள் யாரும் கிடையாது. அதனால தான் அவர் வந்து அந்த மாதிரி தனியாகவே எல்லாத்துக்குமே black magic பண்ணிடுறாங்க. அது
black magic அப்படின்னும் பொழுது ஒரு தம்பதிக்குள்ள வந்து டிவோர்ஸ் ஆகணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான பிளாக் மேஜிக்ஸ்லாம் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க இப்போ?
பிளாக் மேஜிக்ன்றது வந்து நான் பண்ணுறது கிடையாது. ஸோ நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆனால் நான் வந்து black magic பண்ணுறது, நான் எப்போவுமே வந்து ஒயிட் மேஜிக் தான். அது எப்படிப்பட்ட செய்வன பிரச்சனையாக இருந்தாலும் அதை நான் எடுத்துருவேன். எடுத்து விட வேண்டியது தான் என்னுடைய வேலை. black magic பண்ணுறதுக்காக நிறைய பேர் நிறைய பொருள் கேட்குறாங்க. அதாவது அந்த பொண்ணுடைய தலைமுடி, பொண்ணு யூஸ் பண்ண துணி, காலடி மண், முடிஞ்சால் அந்த பீரியட்ஸோடு யூஸ் பண்ண துணி, அந்த மாதிரி சில நிறைய பொருளெல்லாம் தேவைப்படுது. இதெல்லாம் ஹார்டான பொருள். இதெல்லாம் அதை வந்து எடுக்கக்கூடாத பொருளெல்லாம் எடுத்து வச்சு அந்த பொண்ணுக்கு black magic பண்ணிடுவாங்க. ஸோ black magic பண்ணி விட்டுறாங்க. ஸோ அதை திருப்பி அதை ரினியூவல் பண்ண மாட்டாங்க. அதாவது எடுக்க போகிறது இல்லை, செய்யறது ஏவி விட்டுருவாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் அவங்க பாதிக்கிறது தான் சாகணும் கடைசி வரைக்கும்.
இப்போ ஆண்களுக்கு black magic பண்ணணும்னா என்னென்ன மாதிரியான பொருட்கள் தேவைப்படும்?
ஆண்கள் கூட அதே சேம் தான். தலைமுடி, அவங்களுடைய கச்சிப்பு, அவங்க யூஸ் பண்ண துணி, அவங்க காலடி மண், அவங்களுடைய சொட்டு ரத்தம் இருந்தால் கூட போதும். அந்த துணியில் எதையாவது ஒய் நோட்டு சும்மா ஏதாவது பஞ்ச் பண்ணால் கூட அந்த கச்சிப்பில் உடனே அதை அழுத்தி ஏற்றுவாங்க. அதுவும் ஒரு ட்ராப் உடைய ரத்தம் இருந்தால் கூட black magic ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, இப்போ பிளாக் மேஜிக்காக இப்போ ஒரு முடி எடுத்துட்டோம், ரத்தம் அந்த மாதிரியான விஷயத்தை எடுத்து ஒருத்தர்கிட்ட black magic பண்ண கொடுக்குறோம் அப்படின்னா இப்போ எத்தனை நாள் அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்து முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இருக்குது மேடம். அதாவது பிளாக் மேஜிக்ன்றது வந்து உங்களுக்கு உடனேக்கு உடனே நடக்கிறது கூட இருக்குது. 1 வீக்கில் கூட ஆரம்பிச்சிடுது, ஒரு வாரத்தில் கூட. நல்லது செய்யணும்னா அது சீக்கிரத்தில் அது டைம் கிடைக்காது. அது நல்லது இப்போ நான் செஞ்சு கொடுக்குறேன்னா, இப்போ அந்த பிளாக் மேஜிக்லேருந்து நான் ரிலீவ் பண்ணோன்னா எனக்கு குறைஞ்சபட்சம் 3 மாதமாக டைம் ஆகும். ஆனால் வைக்கிறதுக்கு அவ்வளோ தேவையில்லை, ஒரு வாரமே போதும், போதுமானது. அதுவே அதோடைய வேலை இது செய்யும். ஏன்னா கெட்டது உடனே நடந்துடும், நல்லது என்றைக்குமே நான் சீக்கிரத்தில் நடக்காது.
இப்போ ஒரு ரொம்ப அந்யூன்யமா இருக்கக்கூடிய ஒரு தம்பதிக்கு யாருன்னா ஒருத்தர் வந்து இந்த மாதிரி black magic வச்சுட்டாங்க அப்படின்னா என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் தெரியும்?
பிளாக் மேஜிக்ன்றது வந்து முதல் சிம்டம்ஸ் வந்து அவங்கள கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒத்துமை இருக்காது.
நல்லா அந்யூன்யமாக இருக்கிற கணவன் மனைவி தான். இவங்களுக்குள்ளே பார்த்தாலே ஒரு சிடி சிடின்னு என் நேரமும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. என்ன ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் எரிஞ்சு எரிஞ்சு உழுவுற அப்படின்வாங்க. அப்போ நான் பைத்தியமா அப்படின்ற மாரி வாக்குவாத பேச்சு பெருசாகவே போகும். அப்புறம் போக போக வந்து black magic யார் பண்ணாங்களோ அவங்களுடைய பாதிப்பு என்ன ஆகும்னா தூக்கம் போயிடும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தூக்கன்றது ஒரு பேச்சையவே அவருக்கு முடியாமல் இருக்கும். தூங்குனா கெட்ட கெட்ட கனவாக வரும். மேபி அப்படியே தூங்கிக்கி உங்களை சாப்பாடு இறங்காது, தலைமுடி கொட்டும், உடம்பு அச்சி போட்ட மாதிரி இருக்கும், பாத எரிச்சல், முதுகு தண்டு வலி, முதுகில் வண்டு ஊறுற மாதிரி இருக்குது, எல்லாத்துலேயுமே நஷ்டம், எதை தொட்டாலும் நஷ்டம்.
இது இப்போ கணவன் மனைவி 2 பேருக்குமே இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குமா, இல்ல யாருன்னா ஒருத்தருக்கு
யாருக்காவது ஒருத்தருக்கு தானே அது வைக்கிறது. black magic பண்ணுறது ஒருத்தருக்கு தான் வைப்பாங்க.
வைக்கிறவங்களுக்கு மட்டும்?
யாருக்கு அந்த ஒருத்தருக்கு பாதிப்பு இருக்கோ அவங்களுக்கு இதெல்லாம் சிம்டம்ஸ் வரும். அவங்க வந்து ஒரு தொழிலில் நல்ல ஒரு மூவிங்கில் இருக்கும், நல்லா பீக்கில் இருப்பார். இந்த மேஜிக் black magic பண்ண உடனே அவர் அப்படியே டவுன் ஆகிடுவார்.
இப்போ ஒரு வாரம் 10 நாள்லயே இப்போ கண்டுபிடிச்சிடுறாங்கன்னு வச்சுக்குவோமே, நம்ம லைஃப்ல ஏதோ ஒரு டிஃபரன்ஸ் நடந்துட்டே இருக்கு, நம்ம இத்தனை வருஷம் வாழ்ந்த மாதிரி இப்போ வாழலைங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா இப்போ எத்தனை நாள் அந்த பிளாக் மேஜிக்கை எடுக்க முடியும்?
அது உடனேக்கு உடனே தெரிஞ்சிச்சுன்னா நம்ம எடுத்துக்கிற ஒரு மாதத்துல 2 மாதம் வரைக்கும் உங்களுக்குள்ளே எடுத்துடலாம். அது
ஓகே, இப்போ 2 மாசம் கழிச்சு கூட அந்த பிளாக் மேஜிக்கை எடுக்க முடியும்.
எடுக்கலாம்.
என்ன மாதிரி அந்த பிளாக் மேஜிக்கை எடுக்கலாம்?
என்ன மாதிரி இல்லை, black magic பொதுவாக எந்த மாதிரி பிளாக் மேஜிக்காக இருந்தாலும் சரி எடுத்துடலாம். ஏதாவது ஏவல் பேய் பிசாசு எதனா ஏவி விட்டாதான் அது மட்டும்தான் கஷ்டம். ஏன்னா அந்த பேய் பிசாசு இது மாதிரி ஏவி விட்டுருந்தாங்கன்னா அது வந்து பிளட்டில் போய் லாக் ஆகிடும். பிளட்டில் லாக் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷமாக ஊறிடுச்சுன்னா அவங்கள எடுக்கிறது கொஞ்சம் டைம் ஆகும். எடுக்க முடியாதுன்னு இல்லை, 100% எடுக்கலாம், டைம் ஆகும்.
இப்போ 1 வருஷம் ஆயிடுச்சு, 2 வருஷம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் தான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க.
ஒரு வருஷம் 2 வருஷம்ல பிரச்சனை இல்லை, 15 வருஷம் 20 வருஷமெல்லாம் வச்சுருக்காங்க. நடுமுதுகு தண்டில் உக்காந்துரும், பிளட்டில் மிக்ஸ் ஆகிடும், ஆத்மா போய் உக்காந்துரும். அவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே சேர விடாது, தனிக்கு தானே பேசுவாங்க. தனக்கு தனியாக காதில் ஏதோ சத்தம் பேசிகிட்டே இருக்கு, எனக்கு தூங்க முடியல, நான் என்னென்ன மூவ் பண்ணுறேனோ அதோடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும்.
இப்போ இந்த பேய் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை ஒருத்தர் மேல ஏவி விட்டுருக்காங்க அப்படிங்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
பேய் பிடிக்கிறதுன்றது வேற, ஏவி ஓடுறது வேறு. ஏவி ஓடுறதுனா நம்மளை மாரி நம்மளை யார் விரோதிகள் இருக்காங்களோ, இவன் நல்லாவே இருக்கக்கூடாது, நாசமாக போகணும், இவன் எல்லாத்துலேயுமே நஷ்டமாகணும், என் வாழ்க்கையை மாரி பண்ணிட்டான் அப்படின்ற மாரி ஒரு இதில் வந்து ஒரு ஏவி விட்டுருவாங்க. ஒரு குட்டி சேத்தானோ ஒரு ஆத்மாவோ அந்த மாரி ஏவி விட்டுருவாங்க. இது வந்து ஏவல் மூலியமாக நடக்கிறது. பேய் பிடிக்கிறதுன்றது அது பேசிக்கு எல்லாருக்குமே. அது வெளியில் போனால் காற்று கருப்பு, அதாவது ஆசைகள் சில நிராசைகள் எல்லாம் இல்லாத ஆவிகள் எல்லாம் இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச உடம்பா பார்த்து அதை அப்டேட் பண்ணிக்குவோம்.
இப்போ ஒரு தம்பதிகளுக்குள்ள வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஏவி விட்டுட்டாங்க அப்படின்னா இப்போ எத்தனை வருஷங்கள் வந்து இது இந்த ஏவலோடய அவங்களால வந்து வாழ முடியும்? இல்ல இதை கண்டுபிடிச்சி வெளியே வந்தாதான் வாழ முடியுமா? அதை பத்தி
சாகிற வரைக்கும் அவங்க கூட வாழலாம். என்ன ஒன்று திருப்தியாக வாழ முடியாது. கணவன் மனைவி ஒன்றா வாழவே முடியாது.
அதில் இன்னும் அது வந்து 100% உண்மை. இப்போ உங்கள் மேலே ஏவி விட்ருக்காங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு கடவுளுடைய உத்தரவு சாவர வரைக்கும் நீங்கள் அதை கூடவே நீங்கள் ட்ராவல் பண்ணணும். ஆனால் அது வந்து உங்களை சித்திரவதை பண்ணிடும். உங்களுடைய முக மாற்றம் மாறிடும், நடவடிக்கை மாறிடும், அதாவது உடம்புல இருக்கிற ரத்தம் சுண்டிடும், தலை முடி கொட்ட ஆரம்பிச்சிடும், பார்வை கண் பார்வை குறைஞ்சிரும், உடம்புல வியாதியோ வியாதி, ஹாஸ்பிட்டலுக்கோ வீட்டுக்கோ ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டுக்கோ சுற்றி இருந்தால் தான். ஆனால் மொத்தத்தில் உங்களுக்கு சாவு எப்போ இருக்கோ அது வரைக்கும் அது கூடவே இருக்கும். அதை நீங்கள் எடுக்கிற வரைக்கும் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஆகிடலாம். அதை தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அதை தெரிஞ்சு முதல்ல எடுக்கிறத பார்க்கணும்.
இந்த மாதிரி பிளாக் மேஜிக்னால ஒரு தம்பதி வந்து பிரியிறாங்க அப்படின்னா பிரிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி அவங்க சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்லைன்னா வந்து அந்த black magic எடுத்துட்டாங்க அப்படின்னா தான் அவங்க சேருவாங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
அப்படி கிடையாது. black magic வந்து சேரலாம். ஏன்னா அது கணவருக்கு தெரியும், என் அதுமாரி என் மனைவிக்கு இந்த மாதிரி ஏதோ ஆவி பிடிச்சிருக்கு, ஏதோ black magic பண்ணியிருக்காங்க, அதை நம்ம சீர் பண்ணி நம்ம குடும்பம் நடத்தலான்ற மாதிரி கணவருக்கு தெரியும். தெரிஞ்சு அதெல்லாம் எடுத்துட்டு நிறைய பேர் செஞ்சு வாழ்ந்துன்னே இருக்கிறாங்க. இன்றைக்குமே நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ நாங்களே நிறைய பேர் எடுத்து கொடுத்துருக்கேன். நான் இப்போ இதே இடத்துல உட்காந்து கணவன் மனைவி வந்து ஒரு மனைவிக்கு வந்து அன்று உள்ளவே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 18 வருஷமாக இருக்குது அது கூடவே. அது வந்து இப்போ தான் அதோடைய செயல்பாடு வந்து அதிகமாக காட்டுது. கணவன் வந்து சேர்க்கறது கிடையாது, கிட்ட போனால் ஒரு மாதிரியாக பேசுறது, தனியாக இருந்தால் ஒரு மாதிரியாக பேசுறது, தனக்கு தானே பேசும்போது வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சுதான் அப்புறம் கூப்பிட்டு வந்துடுறீங்க. என் மனைவிக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, ஏன்னா அவர் எதிர்க்க சொல்லலை, ஆல்ரெடி என்கிட்ட ஃபோனில் சொல்லிவிட்டு இங்கே கூப்பிட்டு வந்திருக்காரு. அப்போ வச்சு பார்த்ததுல வந்து அது இங்கேயே வெளியே இருக்கும், வெளியே வந்துடும். வெளியே வந்தப்போ தான் அது சொல்லுவோம், நான் 18 வருஷமாக அது கூட வந்திருக்கேன், நான் சீக்கிரத்தில் போக மாட்டேன்.
இப்போ இந்த டிவோர்ஸ்க்கு அப்புறமா வந்து இப்போ சமூக வலைதளங்கள்ல பயங்கர பிரச்சனையா போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த உலகம் அழிய போகுது அப்படிங்கிறது தான். கேரளால அந்த பேரிடர் வந்ததுக்கு அப்புறமா இப்போ ஆந்திரால ஒரு பெரிய பேரிடர் வந்துச்சு. இப்போ டிசம்பர் மாசம் வந்து சென்னையில வரப்போகுது அப்படின்னும் பொழுது என்னென்ன மாதிரியான இழப்புகள் பேரிடர்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
ஆமாம், சென்னைக்கு வரப்போகுது இருக்கு மேடம். அதாவது இதெல்லாம் முன்னோர்கள் அந்த காலத்திலே எழுதி வச்சிட்டாங்க, இந்த வருஷத்துல இதெல்லாம் நடக்கணுன்ற மாதிரி விதி. ஆனால் நடக்கணும்னு விதியில் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு நடக்கணும். ஏன்னா இங்கே எல்லாமே அநியாயம் தான் பண்ணுறாங்க. யாரும் ஒன்றும் புண்ணியத்தை பண்ணலை, எல்லாமே பாவப்பட்ட உலகத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். பாவப்பட்ட வேலைகள் செஞ்சுட்டு தான் இருக்கணும். இந்த மாரி சூனியம், பில்லி, பிசாசு, இந்த மாரி ஒருத்தருக்கு ஒருத்தர் கொலை, கற்பழிப்பு இந்த மாரி நடந்தால் அந்த இடத்துல வந்து அழிவு வர என்ன வரும்? நம்ம என்ன நினைக்கிறோமோ அதைத்தானே நமக்கு வந்து அமையும். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை தானே நடக்கும். நம்ம சுற்றி பாவத்தை வேலை செஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு வந்து இது வரக்கூடாது, அதை வரக்கூடாது, நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன், நான் கடவுள், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. விதி அழிக்கணும்னு பட்டிருந்தா கண்டிப்பாக நடக்கும்.
இப்போ வந்து உலகம் அழியறதுக்கு வந்து நிறைய பேர் பண்ண கர்மா பாவம் அப்படிங்கிறது சொல்றீங்க இல்லையா? இப்போ உலகத்துல வந்து நல்லவங்களும் இருக்காங்க கெட்டவங்களும் இருக்காங்க அப்படின்னும் பொழுது யாரோ பண்ற ஒரு கெட்டதுனால உலகம் மொத்தமா அழியும் அப்படிங்கிறது வந்து
கண்டிப்பாக கண்டிப்பாக 100%. <laughs> ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு 5 பேர் இருக்கிறோம். அதில் ஒருத்தன் கொலைகாரனா இருப்பான். அவனுக்கு அடைக்கலம் கொடுத்தா 5 பேருக்கும் ஆபத்து தானே, 5 பேருக்கும் ஆபத்து தானே. அதில் ஒருத்தன் பாவம் செஞ்சுட்டு சம்பாதிச்சு வந்து சாப்பிட்டா கூட அது 5 பேருக்கும் பங்கு தானே.
எதனால வந்து ஒருத்தருடைய கர்மா வந்து அவரை மட்டும் அழிக்காம அவங்க சார்ந்தவங்க அவங்கள ரொம்ப பிடிச்சவங்க எல்லாம் அழிக்கிறது?
7 தலைமுறை வருமா? 7 தலைமுறை வரும். அதாவது இப்போ நான் செஞ்சுக்கிற பாவத்தை வந்து பெரிய பாவம் நான் செஞ்சுட்டுவேன், ஆனால் எனக்கு தெரியாது. எனக்கு அடுத்தது என் பிள்ளைங்களுக்கு வரும், என் பிள்ளைங்களுக்கு வந்து என் பேரன் பேத்துங்களுக்கு வரும். அந்த மாதிரி தலைமுறை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க குடும்பத்தில் என்ன பெரியவங்க பாவம் பண்ணாங்கன்னு தெரிலப்பா, இது வரைக்கும் நான் நூல் அடிச்சுன்னு. அதே வந்து நல்லது நடந்தால் யாரோ புண்ணியம் ஏதோ பெரியவங்க ஏதோ நம்மளுக்கு நல்லது செஞ்சுக்கிறாங்க போகுது. அதேமாரி தான் நம்ம என்ன செய்கிறோமோ நம்ம தலைமுறைக்கு வந்துட்டு தான் இருக்கும்.
இப்ப பேரிடர் அப்படிங்கிறது வரப்போகுதுங்கிறது நீங்க சொல்றதுல இருந்து நம்மளுக்கு உறுதியா தெரியுது.
கண்டிப்பாக வரட்டும் வரட்டும்ன்ற வரணும். அப்போ தான் இந்த எல்லாம் அந்த உலகத்துலலாம் இந்த மாதிரி நிறைய பாவம் நிறைய ரொம்ப அநியாயம் நடக்குது. அதாவது இன்றைக்கி இருக்கிற நியூஸில் கூட பாருங்கள், ஒரு நியூஸ் வச்சாலே வந்து ரேப்பு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதே தான் நடக்குது. எதையாவது திருப்தியாக நியூஸ் பார்க்க முடியுதுங்களா? சின்ன வயசு குழந்தைங்க பார்க்க மாட்டேன்றாங்க, பெரியவங்க தானே, எதுவுமே இல்லை, வயசு ஏஜ் இல்லாமல் பார்த்துட்டு தேவையில்லாதெல்லாம் இதெல்லாம் பாவம் பண்ணிட்டு நம்ம எங்கே இருக்கிறோம்? அதே உலகத்தில் தானே வாழ்கிறோம். பின்ன அழிவு வராமல் என்ன வரும் நமக்கு? கடவுள் நான் கூப்பிட்டு கிஃப்டாக கொடுப்பாரு, இதெல்லாம் பண்ணியிருக்கிறப்பான்னு. இதுக்கெல்லாம் நீ அனுபவிக்கணும்னு என்னன்னு சொல்லி தான் உனக்கு அனுப்புறது. இப்போ கேரளாவில் பாருங்கள், பாவம் அது யார் செஞ்சாங்க என்னன்னு தெரியல, அது கடவுள் தான் காப்பாற்றினார். கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு 2-3 நாளில் முடிஞ்சு போச்சு எல்லா ஜோலியும். கிட்டத்தட்ட ஒரு 500 பேர்கிட்ட 600 பேர் போயிட்டாங்க.
இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பேரிடர் அழிவு வரப்போகுது அப்படின்னும் பொழுது என்ன மாதிரியான அழிவுகள் பேரிடர்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இருக்கு மேடம், இயற்கை மூலியமாக எது வேணாலும் நடக்கலாம். காற்று வந்தால் கூட நடக்கலாம், மழை பெஞ்சால் கூட நடக்கலாம், குளிர் வந்தால் கூட நடக்கலாம். ஏன்னா இயற்கை இல்லை. ஆக மொத்தம் அழிவுன்னு ஒன்று இருந்ததுன்னா கண்டிப்பாக அழிவு இருக்கும். ஆனால் மொத்தமாக அழிவுறதுக்கு வாய்ப்பு இல்லை, பாட் பாட்டாக தான் வரும். கடவுள் அந்த அளவுக்கு கல் நெஞ்சுக்காரர் கிடையாது. அதனால தான் வந்து உங்களுக்கு பாட் பாட்டாக தான் கொடுப்பார். உங்களுக்கு தண்டனை இருக்குது, ஆனால் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும்.
ஏன்னா வந்து ஆந்திரால இந்த மாதிரியான ஒரு பேரிடர் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம இத்தனை வருஷம் பார்க்காத ஒரு பேரிடர் இல்லையா? சோ அந்த மாதிரி வந்து கேரளாவும் அந்த மாதிரி தான்.
கேரளாலையும் அந்த மாதிரி தானே இருக்குது.
போன வருஷம் வந்து திருநெல்வேலியில நடந்துருந்துச்சு. அதுவும் நம்ம வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்க்காத ஒரு விஷயம்.
சமீபத்தில் துபாயில் வந்து அவ்வளோ இது வரைக்கும் மழையே கிடையாது. அந்த பட் துபாயை தத்தளிச்சு தண்ணி இல்லை. அங்கே யார் இருக்கிறாங்க? எல்லாரும் அங்கே ஹையஸ்ட் பார்ட்டிங்க தான். அதனால அவங்க வந்து யாருமே பாவம் செய்யாத ஆள் கிடையாதுல்ல. அவங்க இதுலேயே இருக்கிறாங்க பாவம் செஞ்சவங்க. கண்டிப்பாக கிடைக்கும். உப்பு தோன்றவங்களுக்கு கண்டிப்பாக தண்ணி குடிச்சதான் ஆகணும்.
ஓகே. இப்ப தமிழ்நாட்டுல வந்து எதுவும் பகுதிகள், குறிப்பிட்ட பகுதிகளுக்கு வந்து பாதிப்பு அதிகமா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி எதுவும் இருக்கா?
இல்லை, அதில் அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து இதில் ஈடுபாடு கிடையாது. ஏன்னா அதில் வந்து பார்க்குறதுக்கு தனியாக அது நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு அந்த அளவுக்குலாம் ஈடுபாடு கிடையாது.
இப்ப இறுதியா என்னன்னா இந்த மாதிரியான ஒரு பெரிய பேரிடர் வராம தவிர்க்கிறதுக்கு எதனா விஷயங்கள் வந்து சொல்லுங்க.
பண்ணலாம், அதுக்கு வந்து 1000 வழி இருக்குது. செஞ்ச பாவத்துக்கு நீங்கள் புண்ணியம் கட்டிக்கலாம். நமக்கே தெரியும். நம்மள ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்னால் அந்த பொண்ணுடைய வாழ்க்கை கெட்டு போச்சுன்னா அதுக்கு நீங்கள் நல்லது பண்ணுங்க. அது வாயால் ஒரு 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 நல்ல வார்த்தை வந்துச்சுனாலே போதும், அதுலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். நம்ம என்ன செஞ்சுருக்கோம் நமக்கே தெரியும். இன்றைக்கி இருக்கிற வந்து யாரை ஏமாற்றிருக்கிறோம், எத்தனை பேர் ஏமாற்றி சாப்பிட்ருக்குறோம், எத்தனை பேர் கொலை பண்ணியிருக்கிறோம், எத்தனை பேர் ஃப்ராடு தண்ணி பண்ணியிருக்கோம் நமக்கு தெரியும். அதுக்கு நம்ம உண்டானது நம்ம அந்த பாவத்தை சரி பண்ணுறதுக்காக அவங்களுக்கு தான் நம்ம பண்ணணும். அதுக்காக நம்ம இவனுக்கு தப்பு பண்ணிட்டு நம்ம இன்னொருத்தனை கூப்பிட்டு சோத்தை போட்டால் அது பிரயோஜனம் இல்லை. பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம கொடுத்தா அதில் பாவத்தில் நம்ம தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை எல்லாம் நினச்சாருன்னா
அப்பனா ஒவ்வொரு மனிதனும் வந்து மாறணும் இல்லையா? ஒரு ஒருத்தவங்க பண்ண பாவத்தையும்.
கம்பல்சரி மாறணும், கம்பல்சரி பண்ணணும். பண்ணாதானேம்மா நல்லா தெரியும், நம்ம இந்த மாதிரி ஏமாற்றி ஒருத்தவங்க காசு வாங்கி சாப்பிட்ருக்குறோம், அதுக்கு என்னடா இதுன்னா அப்போ அவன் குடும்பம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், அவன் கடனை வாங்கி கொடுத்துருப்பான், அவனுக்கு உண்டான பதில் நம்ம அதை செஞ்சு கொடுக்கணும் இல்லையா? அதை செஞ்சுட்டா அவங்க கொடுக்குற அவன் சாபத்தில் நம்ம தப்பிக்கலாம். அப்படி தான் ஒரு ஒருத்தர் சாபத்துக்கிட்ட தப்பிச்சாலே நம்மளுடைய அந்த பேரறிவில் நம்ம பாதிப்பு இல்லாமல் இருக்கலாம், நம்ம பாதிப்பு இல்லாமல் இருக்கலாம், நம்ம குடும்பம் நம்ம சங்கதிகள் நல்லா இருக்கும்.
தொடர்ந்து நீங்க வந்து எங்ககிட்ட நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி பாய்.
இப்போ அது வந்து நிறைய பேர் வந்து என்னை சொல்கிறாங்க, கால்ஸ் பண்ணால் எடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி நிறைய கால்ஸ் வருது எனக்கு. ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் எப்படியாப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதாவது காதல் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கள்ள தொடர்பு பிரச்சனை, தொழில் பிரச்சனை, நல்ல ஒரு பிஸ்னஸ் நல்லா மூவ் ஆயிருந்தது, நல்லா மூவ் ஆயிருந்தது என்னுடைய பிஸ்னஸ்ஸு இப்போ டவுன் ஆகிடுச்சு, எதனாலன்னு தெரியல சார், அந்தமாரி ஏதாவது பண்ண முடியுமானாலும் தாராளமாக வாங்க, நான் பண்ணித்தரேன். இல்லை கணவன் மனைவி பிரச்சனை இருந்தாலும் தாராளமாக வாங்க, நான் செஞ்சு தரேன் உங்களுக்கு. அதேமாரி வந்து காதலர்கள் இன்றைக்கி நிறைய பேர் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, என்னை சேர்த்து வைங்க, என்னை எத்தனை நாளாக நல்லா பழகிட்டு இருந்தவன் இப்போ ஃபோன் பிளாக் லிஸ்ட்டில் போட்டான், இப்போ ஃபோனு பண்ணுறது இல்லை எனக்கு அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி எதனா பிரச்சனை இருந்தாலும் தாராளமாக எனக்கு கால் பண்ணுங்கள். இது போக வந்து இந்த பில்லி சூனியம் பேய் பிசாசு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தாராளமாக எனக்கு கால் பண்ணுங்கள். என்னை கால் பண்ணுங்கள். நான் கால் எடுக்கலைன்னா மிஸ் காலில் இருக்கும், நானே திருப்பி ரிட்டர்ன் கால் நான் பண்ணுவேன் உங்களுக்கு. எதுவாக இருந்தாலும் தாராளமாக எனக்கு கால் பண்ணுங்கள்.